வணக்கம். ஒரு காலத்துல தியானம்னா என்ன நினைச்சோம் சொல்லுங்க? ஏதோ மத சம்பந்தப்பட்ட விஷயம், இல்லனா ரொம்ப அசௌகரியமா மணிக்கணக்குல உட்காரணும்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சாங்க.
ஆனா இன்றைக்கு பாருங்க, காம் மாதிரி செயலிகள் மூலமா கிட்டத்தட்ட 15 கோடி பேர் மன அமைதிக்கான வழிகளை தேடிட்டு இருக்காங்க.
ஆமா, பெரிய மாற்றம் இது.
இன்னைக்கு நாம காமோட இணை நிறுவனர் மைக்கேல் ஆக்டன் ஸ்மித் அவரோட ஒரு உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். மன ஆரோக்கியம்ங்கிற விஷயத்த எப்படி டெக்னாலஜி அப்புறம் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு எல்லாரையும் இதை சென்றடைய வச்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது உங்களுக்கான ஒரு ஆய்வுன்னே சொல்லலாம்.
நிச்சயமா.
கேமோட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமான கதை தான். லண்டன்ல சோஹோ ஏரியாவுல மைக்கிளும் அவரோட நண்பர் அலெக்ஸும் இருக்காங்க.
சரி.
அப்போ cam.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் அட்ரஸ் விற்பனைக்கு இருக்குன்னு தெரிய வருது.
ஓ, கையில வீடு வாங்க அட்வான்ஸ் கொடுக்க வச்சிருந்த பணம் அதை அப்படியே எடுத்து அந்த பேரை வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க.
அடேங்கப்பா, வீட்டு அட்வான்ஸ் பணத்தை வச்சு ஒரு டொமைன் நேமா? அப்படி என்ன அதுல ஒரு ஈர்ப்பு?
அதுதான் விஷயம். அந்த காம்ங்கிற வார்த்தை அதுல ஏதோ ஒரு மேஜிக் இருக்குன்னு நம்புனாங்க. இது மனசுக்கான நைக் மாதிரி ஆகணும்னு நினைச்சாங்க.
மனசுக்கான நைக். ஆமா.
அதாவது மன ஆரோக்கியத்தை ரொம்ப சிம்பிளா, ஸ்டைலா, எல்லாரும் ஈஸியா அணுகுற மாதிரி ஒரு பிராண்டா மாத்தணும்னு. அதுதான் அவங்களோட பெரிய கனவு. அதுக்கான முதல் படிதான் இந்த டொமைன் வாங்குனது.
சரி, கனவு பெருசா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி தியானம் மேல மக்களுக்கு இருந்த அந்த தப்பான எண்ணங்கள், அது கஷ்டம், மத ரீதியானதுங்கிற மாதிரி தடைகள் இருந்திருக்குமே, அது எப்படி சரி செஞ்சாங்க?
ஆமா, அது பெரிய சவால் தான். அதுக்கு அவங்க ரொம்ப நேரடியான ஆனா சிம்பிளான வழியை யூஸ் பண்ணாங்க.
எப்படி?
உங்களால 10 நிமிஷம் தியானம் பண்ண முடியலையா, நேரம் இல்லையா, சரி பரவாயில்ல, ஒரே ஒரு தடவை நல்லா ஆழ்ந்து மூச்சு விடுங்க, அது போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா ஒரு வழியை காட்டினாங்க.
அதேதான், அதாவது அழுத்தமே இல்லாம. அப்புறம் டெய்லி காம்னு ஒரு செக்ஷன் கொண்டு வந்தாங்க.
Daily calm.
ஆமா, தினமும் ஒரு புது தியானம், ஒரு கதை, ஒரு நல்ல மேற்கோள்னு வந்துகிட்டே இருக்கும். இதனால தியானம்ங்கிறது ஒரு போர் அடிக்கிற விஷயம் இல்லாம தினமும் நம்ம எதிர்பார்க்கிற ஒரு நல்ல பழக்கமா மாறிடுச்சு. ஒரு சுமையா இல்லாம ஒரு சின்ன பரிசு மாதிரி.
இது நல்ல ஐடியா. அப்போ அந்த தூக்க கதைகள், ஸ்லீப் ஸ்டோரிஸ், அது எப்படி வந்துச்சு? அது பயங்கர ஹிட் ஆச்சே.
அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதை. அவங்க ஆப்ல இருக்கிற டேட்டாவை பாக்குறாங்க.
அப்படியா?
உடனே யோசிக்கிறாங்க, சின்ன வயசுல நாம கேட்ட படுக்கை நேர கதைகள் இருக்குல்ல, அதை ஏன் இப்ப இருக்கிற டெக்னாலஜி வச்சு பெரியவங்களுக்கு ஏத்த மாதிரி திரும்ப கொண்டு வரக்கூடாதுன்னு.
ஆஹா, டேட்டால இருந்து ஒரு புது ஐடியா, பிரமாதம்.
ஆமா, தூக்க கதைகள்ல ஆரம்பத்துல கொஞ்சம் கதை மாதிரி சொல்லி, அப்புறம் மெதுமா இசை, அந்த அமைதியான குரல்னு படிப்படியா தூக்கத்துக்குள்ள இழுத்துட்டு போற மாதிரி டிசைன் பண்ணாங்க.
சரி சரி.
இது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா யோசிச்சு பாருங்க, தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள விட நல்லா தூங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப அதிகம் இல்லையா?
உண்மைதான், தூக்கங்கிறது ஒரு அடிப்படை தேவை.
கரெக்ட். ஒரு அடிப்படை தேவைய அவங்க பூர்த்தி செஞ்சாங்க.
இதுல மேத்யூ மெக்கானக்கே மாதிரி பெரிய ஸ்டார்ஸோட குரலை பயன்படுத்தினது, அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்னே சொல்லலாம். மன ஆரோக்கியம் பத்தி பேசுறது, தியானம் பண்றதெல்லாம் ஏதோ தப்பான விஷயம் இல்ல, அது ஒரு நார்மலான விஷயம், ஏன் ஒரு கூலான விஷயங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துச்சு.
ஆமா, அந்த கூல் ஃபேக்டர் முக்கியம்.
நிச்சயமா. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இதுக்குள்ள வந்ததும் மக்கள் மத்தியில இருந்த தயக்கமெல்லாம் போய் ஆப்போட வளர்ச்சி ராக்கெட் வேகத்துல போச்சு பாருங்க.
அப்போ அந்த வித்தியாசமான விளம்பரங்கள், பாபா லேண்ட்னு செம்மறி ஆடு 8 மணி நேரம் மேயிறத படமா எடுத்தாங்களே, அதெல்லாம்?
ஆமா, அதெல்லாம் கூட இந்த கூல் இமேஜுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு.
எப்படி?
அது மூலமா இது ஏதோ ரொம்ப சீரியஸான பெரியவங்க மட்டும் பண்ற விஷயம் இல்லப்பா, இது உங்களுக்கும் தான், சும்மா ஜாலியா ட்ரை பண்ணி பாருங்கன்னு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. அந்த விளையாட்டுத்தனம் இருக்குல்ல, அது மக்களை ஈர்த்துச்சு. தியானம் பத்தின பயத்தை அது நல்லாவே குறைச்சுது.
ஓகே ஓகே
மொத்தத்துல அவங்களோட பிலாசபி என்னன்னா, மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் அவங்கள சந்திக்கணும்.
புரியுது.
ரொம்ப கஷ்டமான பயிற்சிகள், விதிகள்னு திணிக்காம ஒரு சின்ன சுலபமான வழிய காட்டணும். அதுதான் உண்மையான அக்கறை, அதுதான் பயனுள்ளதும் கூடன்னு அவங்க நம்புனாங்க.
அதாவது ஒரு பழங்காலத்து விஷயத்தை எடுத்து அதை இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி டெக்னாலஜி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஜாலியா எல்லாரும் ரொம்ப ஈஸியா பயன்படுத்துற மாதிரி கொடுக்கறதா முக்கியம்னு சொல்றீங்க. இதுதான் காமோட வெற்றி ரகசியம் போல இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு சிக்கலான விஷயத்த கூட எவ்வளவு எளிமையா, புதுமையா, அதே சமயம் ஒரு மனிதநேயத்தோட அணுகுனா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு காமோட கதை நமக்கு நல்லா காட்டுது.
ஆமா,
மக்களை அவங்க நிலையில புரிஞ்சுக்கிட்டு ஒரு தீர்வை கொடுக்கறது அது எவ்வளவு பவர்ஃபுல்னு இது காட்டுது.
ரொம்ப அருமையான பார்வை. சரி, இந்த உரையாடல்ல இருந்து நீங்க எல்லாரும் எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. இப்போ டெக்னாலஜி, செயலிகள், கைடன்ஸ்னு வெளியிலிருந்து நமக்கு உதவ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
உண்மைதான். ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க. உங்களுக்கு உள்ளே இருந்து வர்ற அந்த குரலை, உங்க உடம்பு சொல்ற அந்த சிக்னலை நீங்க எவ்வளவு தூரம் கவனிக்கிறீங்க?
இது முக்கியமான கேள்வி. வெளியில இருக்கிற இந்த தீர்வுகளை தேடுறதுக்கு முன்னாடி நமக்கு உள்ளே இருக்கிற அந்த அமைதியான வழிகாட்டுதலுக்கு நீங்க இடம் கொடுக்கறீங்களா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.